கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. நானும் இங்கே ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதச்ச விததான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதச்ச விததான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. மத்தியான சோத்ததான் மறந்தும் தின்னதில்ல, மத்தியான சோத்ததான் மறந்தும் தின்னதில்ல. கலர் கலராய் அமிர்தமாக கிடைக்குதே சோறு, கலர் கலராய் அமிர்தமாக கிடைக்குதே. சீருடையை தச்சு தந்து செலவு செய்ய நாதி இல்ல, சீருடையை தச்சு தந்து செலவு செய்ய நாதி இல்ல. ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோடு ஜாமன்றி புதுசு புதுசா திட்டங்களும், புத்தகத்தோடு ஜாமன்றி புதுசு புதுசா திட்டங்களும். என் மனசு குளிர குளிர இப்ப உங்களை தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்ப உங்களை தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. நீ பிறந்த காலத்தில் நான் பிறக்க கூடாதா? நீ பிறந்த காலத்தில் நான் பிறக்க கூடாதா? அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான். கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமைய தூக்குனா சுமையனுக்கு சுமையையா, புத்தக சுமைய தூக்குனா சுமையனுக்கு சுகமையா. நன்றி, வணக்கம்.
கரகோஷத்தை உற்சாகப்படுத்துங்க. நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் கோட்டூர் ஒன்றிய செயலாளரும் நம்முடைய வட்டார ஊராட்சியினுடைய தலைவருமான இருக்கிற மரியாதைக்குரிய பிரிய என்று அழைக்கப்படுகிற பி சிங்கமங்கலத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய பெரியவர் பி அருணாசலம் அவருடைய பேர குழந்தை. இந்த மாதிரி பாடல்களை தான் மாணவர்கள் வாயிலாக வரவேற்கின்றோம். இந்த மாதிரி இப்போ கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாதிரி பாடல் தான் கர்ம வீரர் காமராஜர் ஒரு விழிப்புணர்வு பாடல். அதாவது மதிய உணவு அளித்தது காரணத்தினால தான் அரசு பள்ளி.